Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் என்ன தானமாக கொடுத்தால் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம் பித்ருக்கள் சந்தோஷம் அடைவதற்கு. இப்போ இதுவும் ஒரு முக்கிய அம்சமாகும். இதனை நாம் கொடுப்பதினால் பித்ருக்கள் ஆனந்தம் அடைவார்கள், தாகமின்றி சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். நிறைய பேர் பித்ருக்களுக்கு நீங்கள் சொன்ன வீடியோக்கள் அனைத்தும் நன்கு எங்களுக்கு பலன் கொடுக்கின்றது என்று மேலும் மேலும் வற்புறுத்துவதனால் நாம் அலசி ஆராய்ந்து உங்களுக்காக பல பதிவுகளை பித்ருக்களுக்காக நாம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனை நீங்கள் பலனடையுங்கள். இப்போ நம்ம பார்க்க போற விஷயம் மிக பெரிய விஷயம், ஆனா மிகவும் எளிமையான விஷயமாகும். நாம இப்ப சொல்ல போறது என்ன, நாம கொடுத்தா நம் பித்ருக்கள், நம் வாரிசுகள், குலதெய்வம் முதற்கொண்டு ஆனந்தம் அடையும் அப்படின்னு சொன்னா நீர் தானம். தண்ணீர் என்பது நாம் தண்ணீரை சுற்றிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடல் சார்ந்த பகுதி, குளம் சார்ந்த பகுதி, ஏரி சார்ந்த பகுதியில் வாழ்பவர்கள் புண்ணியவான்கள், கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு நாம சொல்ல முடியும். அங்கே வாழ்பவர்களுக்கு மிகவும் நாம் நன்றி கூறலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் மிக மிக புண்ணியம் செய்தவர்கள். நாம் கடலில் மீன் பிடிப்பவர்களை பார்த்தால் நமக்கு பாவமாக இருக்கும். ஆனால் அவர்களைப் போல புண்ணிய ஆத்மா யாரும் இல்லை என்றே சொல்லலாம். ஏன்னா அந்த கடலில் வாழும் உயிரினங்களோடு அவர்களும் சேர்ந்து அந்த சுவாசத்தை பெற்று அவர்கள் கஷ்டப்பட்டு அந்த மீன் பிடித்து வெளியே கொண்டு வந்து கஷ்டங்களை தாங்கி அவர்கள் வாழ்கின்றார்கள் என்றால் அவர்கள் புண்ணிய ஆத்மா ஆகும். அவர்கள் நிறையவே புண்ணியம் செய்தவர்கள். நிறைய பணம் இருக்கணும், நிறைய வீடு வாசல் பங்களா அப்படி இருக்கணும். கொடீஸ்வரராக வாழ்ந்தால் அவர்களே புண்ணிய ஆத்மா அப்படின்னு நினைக்கவே கூடாது. யார் சந்தோஷமாக இருக்கிறாங்க, யார் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, யார் முழு நேரம் உழைக்கின்றார்கள், காலை 6 மணியிலிருந்து இரவு 6 மணி வரை, அதாவது சூரியன் ஆரம்பத்திலிருந்து அஸ்தமனம் வரை யார் ஓய்வில்லாம உழைக்கின்றார்களோ அவர்களே மிகவும் பாக்கியசாலி. ஏன்னா அவங்களுக்கு உழைப்பதற்கு ஆண்டவன் நல்ல தெம்பு கொடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னா அவர்களே பாக்கியசாலி ஆகும். அப்போ அவர்களே புண்ணிய ஆத்மாவாகும், அவர்களே கொடுத்து வைத்தவர்களும் ஆவார்கள். அப்போ அவங்கதான் பாக்கியவான்கள். அப்போ இப்படி இருக்கும் பொழுது இந்த மீனவர்கள், அந்த விவசாயிகள், நம்ம இதுல ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, நாம ஒரு நிமிடம் அமைதியாக இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் சிந்தித்து பார்த்தால் நமக்கு ரொம்ப பாவம் அப்படின்னு தோணும். நிச்சயமாக நமக்கு பாவம் என்று தோணவே கூடாது. முடிந்தால் நம்ம அவங்களுக்கு நிறைய உதவி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய பாரம், அதாவது சுமக்கும் பாரத்தை இறைவன் குறைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு நாம சொல்லணும். அல்லது அவங்களுக்கு உடம்புக்கு இன்னும் நிறைய வலிமையை அந்த ஆண்டவன் கொடுக்கணும் அப்படின்னு நாம வேண்டணும். அப்போ இப்போ அனைத்திற்கும் நீர் ஆதாரமாகும். நம்ம தானியங்கள் விளையும் இடத்திலிருந்து நமக்கு கிடைக்கும் அரிய பொருட்களிலிருந்து அனைத்திற்கும் நீர் ஆதாரமாகும், தண்ணீர் ஆதாரமாகும். அப்போ கேள்வி வரும், அனைவரது வீட்டிலும் தண்ணீர் இருக்கின்றது, நாம எப்படி அதை தானமாக கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அனாதை ஆசிரமங்களுக்கு சென்று அங்கே அவர்களுக்கு நீர் வசதி இல்லை என்றால் அவர்களுக்கு நீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதாவது காலம் முழுவதும் அவர்களுக்கு அதாவது ஒரு மோட்டார் வசதியோ அல்லது நீர் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கின்ற அளவுக்கு நாம் செய்து கொடுக்கலாம். அல்லது ஒரு கேன் வேணும் அப்படின்னா ஒரு 10 கேன் 15 can அவங்களுக்கு தேவையான அளவுக்கு இப்ப அனைவருமே இந்த மாதிரி தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு அது அனைத்திற்கும் நீர் தேவைப்படும். அப்ப அந்த இடங்களில் நம்ம அந்த வசதிகளை செய்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மால் முடிந்த நீர் வசதிகளை வாங்கி கொடுக்கலாம். பாக்கெட் தண்ணீர் கிடைக்கும், அதை வாங்கி நிறைய வெயில் நிறைந்த பகுதிகள் அந்த இடங்களுக்கு சென்று இந்த பெருக்குபவர், இந்த வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், கடினமாக இருப்பவர்கள் அனைவருக்கும் நீர் வாங்கி கொடுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பிறர் தாகம் தீர்க்கும் அளவுக்கு நாம் நீர் வாங்கி கொடுக்கின்றோமோ நம் பித்ருக்கள் மேலுகத்தில் தாகமின்றி இருப்பார்கள். உணவு கிடைக்கிறதோ இல்லையோ, தாகமின்றி அவர்கள் இருப்பதற்கு நாம் பிறருக்கு கொடுக்க கொடுக்க அவர்கள் அங்கே சுகமாக வாழ்வார்கள். நம் குலதெய்வமும் சந்தோஷமாக நம் குலத்தில் வாழ்பவர்கள் பிறருக்கு தாகத்திற்கு இவ்வளோ தண்ணீர் வாங்கி கொடுக்காங்க அப்படின்னு சந்தோஷப்படுவார்கள். எந்த அளவுக்கு எங்கெல்லாம் போய் நீர் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பமும் சரி, உங்கள் பித்ருக்களும் சரி, உங்கள் குலதெய்வமும் சரி மிக மிக சந்தோஷப்படும். ஒரு விவசாயிக்கு போய் ஊற்று தோண்டி அவர்களுக்கு அந்த வசதியை நீங்கள் பண்ணி கொடுத்தால் உங்கள் 1000 கோடி ஜென்மங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த நீர் அவர்களுக்கு அந்த நீர் பாய்ச்சி அவங்க விவசாயம் பண்ணுவதற்கு நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால் முடிந்த அளவு வசதிக்கேற்ப 10 பாக்கெட் உங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம். 4 கேன் வாங்கி கொடுக்க முடியும்னா 100 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம். 1000 ரூபாய்க்கு தண்ணி வாங்கி கொடுக்கணும்னா அந்த அளவுக்கு ஆசிரமங்களுக்கு சென்று வாங்கி கொடுக்கலாம். ஒரு மோட்டார் இறைக்கின்ற வசதி எனக்கு செய்து கொடுக்க முடியும் அப்படின்னா நாம் வசதிக்கேற்ப நாம் செய்து கொடுக்கலாம். அது ஜென்ம ஜென்மத்திற்கும் உதவியாக இருக்கும். அவர்கள் எத்தனை பறவைகள், பட்சிகள், மிருகங்கள் அத்தனையும் அந்த நீரை தாகத்தோடு குடிக்கும் பொழுது அத்தனை உங்களுக்கு புண்ணியமாக கிடைக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. கண்டிப்பா இதனை செய்ய வேண்டும். பித்திருக்களுக்கு நம்ம எப்பொழுதும் எங்க போனாலும் நம்ம முதல்ல என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் ஒரு பூஜை அப்படின்னா விளக்கேற்றுவோம். அடுத்ததாக கண்டிப்பாக நீர் வைப்போம் அல்லது கலசம் வைப்போம். கலசம் வச்சா அங்கேயும் நீர் தான் இருக்கும். ஒரு நிவேதனமாக பஞ்சபாத்திரத்துல தண்ணீர். அதனால கண்டிப்பாக நீர் என்பதை நாம் அனைவருக்கும் முடிந்த அளவு நம்மால் இயன்றதை நாம் செய்யலாம். அவர்கள் மனம் குளிர குளிர நம் குடும்பமும் நம் பித்ருக்களும் நம் குல தெய்வமும் நம் குல வாரிசுகளும் ஜென்ம ஜென்மமாய் நன்றாக இருப்பார்கள் என்பது நிஜமாகவே இது ஒரு சான்றாகும். அதனாலதான் அந்த காலங்கள்லயும் ஏரிகள், ஆழமான கிணறுகள் அங்கங்க அமைச்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா 10 பேர் 100 பேர் வந்து அந்த நீர் எடுத்துட்டு போகும்போது அவர்கள் அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். தண்ணீர் என்பதை நாம வேஸ்ட் ஆக்காம நாம பிறருக்கு உதவியாக நீர் எவ்வளவு வேண்டுமோ நாம் வாங்கி கொடுக்கலாம். நீர் வாங்கி கொடுப்பதினால் முதலில் உண்மையாக நிச்சயமாக உங்களின் பித்ருக்கள் சந்தோஷம் அடைவார்கள். அவர்கள் தாகமின்றி இருப்பார்கள். செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.